السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. ما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم، اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوفوا بعهدكم وإياي فارهبون. சூரத்துல் பக்ராவினுடைய 40வது வசனம். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ரா முதலில் எது சம்பந்தமாக பேசியது என்று சொன்னால், இந்த குர்ஆனினுடைய உண்மை தன்மை குறித்து ஒரே ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் பக்ராவிலே பேசியிருந்தார். இதுதான் வேதம், இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்க வேண்டிய அவசியம் அல்ல என்பதாக பேசியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முத்தகீனுடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு காஃபிருடைய நிலை எப்படி இருக்கும் என்பதாக பேசியிருந்தார். காஃபிரை பற்றி பேசியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக ஒரு முனாஃபிக்கு எப்படி இருப்பான், ஒரு முனாஃபிக்கு பற்றி பேசியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த மார்க்கத்தை ஏற்று வாழக்கூடிய மக்களுடைய நிலை என்ன என்பது சம்பந்தமாக பேசியிருந்தான். அல்லாஹுடைய வல்லமை என்ன என்பது சம்பந்தமாக பேசியிருந்தான். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித குலம் எப்படி படைக்கப்பட்டது என்பதாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பேசியிருந்தார். பொதுவாக நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று ஒரு சூறாவை நாம் படிக்கின்றோம் என்று சொன்னால், தெரிந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அந்த சூரா எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகத்தான் இந்த வசனத்திலிருந்து இந்த வசனம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிக் கொண்டிருக்கின்றான் என்பதை தெரிந்து பார்த்தால்தான் அந்த வசனங்களை படிக்கும் பொழுது ஒரு முழு விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும். சும்மா ஏதோ ஒரு நாள் இடையில் வந்து கேட்பவருக்கு முழு விளக்கமும் கிடைக்காது, அதிலிருந்து முழு படிப்பினையும் கிடைக்காது. என்றால் அதற்கு முன்னால் எது சம்பந்தமாக அல்லாஹ் பேசியிருந்தான் என்பதும் தெரியாது, அதற்கு பின்னால் எது சம்பந்தமாக பேசுவான் என்பதும் தெரியாது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாக ஒரு சூறாவை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சூறாவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றான், நாம் எந்த விஷயங்கள் சம்பந்தமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு குர்ஆனை படிக்கக்கூடிய கல்வியினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேற்றைய தினம் நாம் பார்த்த செய்தியின் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியை சொல்லி முடித்திருந்தார். கணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதற்கு அடுத்தபடியாக சூரத்துல் பக்ராவினுடைய 40வது வசனம். இந்த 40வது வசனத்திலிருந்து 123வது வசனம் வரை நன்றாக கவனிக்க வேண்டிய செய்தி. 40வது வசனத்திலிருந்து எத்தனாவது வசனம் வரை? 123வது வசனம் வரை யாரை குறித்து பேச போகின்றான்? பனு இஸ்ரவேலர்களை குறித்து பேச போகின்றான். யா பனி இஸ்ராயீல் என்பதாக எங்கே ஆரம்பிக்கின்றான்? சூரத்துல் பக்ராவினுடைய 40வது வசனத்தினுடைய முதல் வார்த்தையாக ஆரம்பிக்கின்றான். எப்படி? யா பனி இஸ்ராயீல் என்பதாக ஆரம்பிக்கின்றான். இந்த யா பனி இஸ்ராயீல், இந்த பனி இஸ்ரவேலர்களை குறித்து இந்த 40வது வசனத்திலிருந்து 123வது வசனம் வரை பேசுவான். சுமார் எத்தனை வசனம்? 83, 84. இங்கே எத்தனை வசனம் வந்து விட்டது? 40 என்று இங்கே ஒரு வசனம் வந்து விட்டது. அங்கே ஒரு 83 வருகின்றது, இது ஒன்று 84. மொத்தம் சுமார் 83, 84 வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் என்ன செய்கின்றான்? இந்த பனு இஸ்ரவேலர்களை குறித்து பேச போகின்றான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்றாக மனதில் வைத்து அடுத்த நாட்களில் நாம் படிக்கக்கூடிய தஃசீர்களை கேட்டோம் என்று சொன்னால் எமக்கு அதிகமான விளக்கங்கள் கிடைக்கும். இப்போ இந்த 84 வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பனு இஸ்ரவேலர்கள் சம்பந்தமாகத்தான் பேச போகின்றான். மொத்தம் சூரத்துல் பக்ராவின் மொத்தம் எத்தனை வசனங்கள் உண்டு? 200 கேட்கல, 286. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு கல்வியானத்தை அதிகப்படுத்தி தரட்டும், உங்களுடைய நாவன்மை அதிகப்படுத்தி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். 286 வசனங்கள் சூரத்துல் பக்ராவிலே உண்டு. அந்த 286 வசனங்களில் எத்தனை வசனங்கள்? 84 வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பனு இஸ்ரவேலர்களை குறித்து தான் பேசுகின்றான். குர்ஆனை குறித்து ஒரே வசனம், முத்தகீன்களை குறித்து 5 வசனம் தான், காஃபிர்களை குறித்து 2 வசனம் தான்.
முனாஃபிகின்களை குறித்து 17 வசனம் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வல்லமைகளை குறித்து எத்தனை வசனத்தில் பேசியிருந்தான்? 11 வசனத்தில் பேசியிருந்தான். அந்த மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எப்படிப்பட்ட சுப செய்தி, சொர்க்கம் இருக்கின்றது, நரகம் என்ன, சொர்க்கம் என்றால் என்ன என்பதை ஒரு 11 வசனத்தில் பேசியிருந்தான். ஒட்டுமொத்த மனித வர்க்கம் எப்படி படைக்கப்பட்டது என்பதை வெறும் 9 வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருந்தான். 9-10 வசனத்தில் பேசியிருப்பான். ஆனால் பனு இஸ்ரவேலர்களை குறித்து 84 வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசப் போகின்றான். 84 வசனம் என்றால் என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த பக்ராவில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி, கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பனு இஸ்ரவேலர்களை குறித்து தான் பேச போகின்றான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கி அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த தஃப்சீரை படித்தோம் என்று சொன்னால் மேலும் அதிகமான விளக்கங்கள், ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் இந்த சமூகத்தை குறித்து இவ்வளவு பேசுகின்றான் என்பதாக. இந்த சமூகத்தை குறித்து பேசியதற்கும் மேலே நாம் பார்த்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கும் சம்பந்தம் உண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்ச்சி முடியும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லியிருந்தான்? நேர்வழி கிடைத்தால் அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும். அப்படி யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருந்தான். ஞாபகம் இருக்கா? அந்த செய்தியினுடைய தொடர்ச்சியாக நாம் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஏன் இந்த செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்தில் பதிவு செய்கின்றான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கக்கூடிய அந்த நேர்வழி, அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு என்ன கிடையாது, கவலை, துக்கம், அச்சம் எதுவுமே கிடையாது. அவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடியவர்கள். அந்த நேர்வழியை பின்பற்றாதவர்களுக்கு அந்த கவலை இருக்கும், அச்சம் இருக்கும், துக்கம் இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்தில் படைத்தான். அதை கொண்டு சந்ததியினர்களாக வாழ செய்தான். அன்று தோன்றிய எல்லா சந்ததியினர்களும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா? கிடையாது. யாருடைய சந்ததியினர்கள் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? யாருடைய சந்ததியினர்கள் மட்டும்? அதாவது புரியல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் வந்தார்கள். அவர்களிலிருந்து தோன்றிய சமுதாயங்கள் எக்கச்சக்கம். அந்த சமுதாயங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா சமுதாயத்தையும் இன்று அளவிலும் அப்படி விட்டு வைத்திருக்கின்றானா என்று பார்த்தால் கிடையாது. சில சமுதாயத்தை அழித்துள்ளான். சில சமுதாய மக்களை அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், அழித்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் அழிக்கப்பட்டு எஞ்சியவர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சமுதாயம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித வர்க்கமும். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது யாருடைய வழிதோடர்களில் இருந்து? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்பல் என்ன செய்தான்? அந்த இஸ்லாத்தை ஏற்ற யார் இந்த ஹுதன், இந்த நேர்வழி வந்த பொழுது யார் இந்த ஹுதனை ஏற்றுக்கொண்டார்களோ, அதை பின்பற்றி வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை மட்டும் விட்டு விட்டு என்ன செய்தான்? மீதமுண்டான மனிதர்கள் அனைவரையும் அழித்து விட்டான். அந்த அஸ்ஹாபு சஃபீனா, அந்த கப்பலில் இருந்து வந்தவர்கள் மட்டும்தான் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களிலிருந்து தோன்றிய சந்ததியினர்கள் தான் இந்த மனித வர்க்கம், இந்த சந்ததியினர்களுக்கும் இதே விஷயம்தான். நேர்வழி வரும், அதற்கு முன்னால் இருந்தவர்களுக்கும் நேர்வழி வரும், அதை பின்பற்ற வேண்டும். பின்பற்றவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு கவலை நஷ்டம் இருக்கும். அதே போன்றேதான் இந்த சமுதாயத்திற்கும் நேர்வழி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடமிருந்து வரும். அந்த நேர்வழியை நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பான முறையில் நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர்களில் வந்தவர்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகமாக இருந்தவர்கள் பனு இஸ்ரவேலர்கள். இந்த பனு இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால் யார் என்று பார்த்தால், முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது இந்த இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால் இஸ்ராயில் என்றால் நேரடியாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது இந்த இஸ்ராயில் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது, ஈல் என்று சொன்னால் அல்லாஹ்வை குறிக்கும் என்பதாக. அதாவது இதற்கு முன்னால் இருந்த மொழிகளில் ஈல் என்று சொன்னால் அல்லாஹ்வை குறிக்கும், இஸ்ரா என்று சொன்னால் அப்தை குறிக்கும். அதாவது அப்துல்லாஹ் என்ற வார்த்தை குறிக்கக்கூடியதுதான், அதே அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தை தான் இஸ்ராயில் என்பதாக விளக்கம் கொடுக்கின்றார்கள். பனு இஸ்ராயில், அந்த அப்துல்லா இஸ்ராயில் என்றால் யாரை குறிக்கும்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும். பனு இஸ்ராயில் என்று சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர்கள், அவர்களிலிருந்து வாழ்ந்தவர்களை குறித்து பேசக்கூடியதுதான் பனு இஸ்ராயில் என்ற செய்தி. பனு இஸ்ராயில் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து யாரை சொல்லி காட்டுகின்றான்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர்களை குறித்து சொல்லி காட்டுகின்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர குழந்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தம் எத்தனை குழந்தை இருந்தது? 2 குழந்தைகள், இஸ்மாயில், இஸ்ஹாக் என்பதாக 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்தபடியாக பிறந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் யாக்கூப் நபி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர்கள் தான் யார்? பனு இஸ்ரவேலர்கள் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்கின்றார்கள். இது ஏதாவது சந்தேகம் உண்டா? அதாவது ஏன் இதை நான் விளக்கமாக சொல்லி காட்டுகின்றேன் என்றால், பனு இஸ்ரவேலர்களை குறித்துத்தான் பக்ராவினுடைய மூன்றில் ஒரு பகுதி பேசப்பட்டுள்ளது. அதை குறித்துத்தான் இனி வரக்கூடிய காலங்களில் நாம் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் அதிகமான ஆப்சென்ட், அப்படித்தானே? அப்போ மக்களுக்கு விளங்காது. அப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விளங்க வேண்டும். இந்த பனு இஸ்ரவேலர்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பனு இஸ்ரவேலர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர்களிலிருந்து வந்தவர்கள். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தார்கள்? 11 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களில் நபியாக இருந்தவர் யார்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி வழிதோன்றவர்களா தோன்றி வந்தவர்களில் உண்டானவர்கள் பனு இஸ்ரவேலர்கள் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் என்ன செய்வார்கள்? வகைப்படுத்துவார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யா பனி இஸ்ராயில் என்பதாக அழைக்கின்றார். அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை என்பதாக அழைத்து என்ன செய்வான்? செய்தியை சொல்லுவான். அதே போன்று யா பனி இஸ்ராயில் என்பதாக அழைத்து பனு இஸ்ரவேலர்களே என்பதாக அழைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? ஒரு செய்தியை சொல்ல ஆரம்பிக்கின்றான். உத்குரு, நீங்கள் நினைவு கூறுங்கள் என்பதாக நேரடியாக பனு இஸ்ரவேலர்களை பார்த்து அல்லாஹ் என்ன செய்கின்றான்? பேசுகின்றான். இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட வசனம் கூட இது கால ஈசா இப்னு மரியம் யா பனி இஸ்ராயில். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலும் பனி இஸ்ரவேலர்கள் வாழ்ந்தார்கள். யா பனி இஸ்ராயில் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனி இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டவர்கள் தான். அப்போ அந்த பனி இஸ்ரவேலர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலும் உண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் பனி இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். பனி இஸ்ரவேலர்கள் யார்? யூதர்கள். அந்த யூதர்களில் மொத்தம் 3 கோத்திரத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். முதல் கோத்திரத்தார்கள் யார்? பனு நசீர் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார்கள். அந்த பனு, அதாவது பனு இஸ்ரவேலர்களில் 3 கோத்திரத்தார்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். முதல் கோத்திரத்தார்கள் பனு நசீர் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார்கள். இரண்டாவது கோத்திரத்தார்கள் யார்? பனு குரைவா, கேள்விப்பட்டிருப்போம், பனு குரைலா கோத்திரத்தார்கள் என்பதாக. மூன்றாவது கோத்திரத்தார்கள் பனு கஅனகா, பனு கானகா என்பதாக அரபியிலே பதிவு செய்வார்கள். பனு கானகா, கைனகா என்பதாக பதிவு செய்வார்கள். இந்த 3 கோத்திரத்தார்களாக பனு இஸ்ரவேலர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்துத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினம் இருந்து வாசிக்க இருக்கக்கூடிய வசனத்தில் பேச ஆரம்பிக்கின்றான். யா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்கள் சமூகத்தார்களே என்பதாக சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல செய்திகளை சொல்லியிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை அனைத்தையும் தொடர்ச்சியாக வரக்கூடிய காலங்களில் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் முழுமையான கல்வி ஞானத்தை தரட்டும். ஹாதா மின் வலில் முஃமினீன் இல்லா குல்லி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மாயின். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.